இல்லை போ.
ட்ரம்ம வைக்காதீங்க, ட்ரம்ம வைக்காதீங்க,
சும்மா சுத்திருங்க.
சாஸ்திரி
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. கேபிஎஸ் பிறந்த பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை வண்டி எல்கை பந்தயம் பயிற்சி பந்தயம். பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டிகளில் முதலாவதாக ஓட்டுறீங்க முதலாவதாக சாத்தமங்கலம், இரண்டாவதாக மட்டங்கி வெட்டி, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி, நான்காவதாக ஆட்டுக்குளம். நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே முதலாவதாக சாத்தமங்கலம் முத்தமனா, மட்டங்கிவெட்டி காவியா கதிர்வேலனா, கோட்டநத்தாம்பட்டி மயில் கண்ணனா மயில் கண்ணனா, ஆட்டுக்குளம் குருசாமியா. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டிகள். நான்கு வண்டிகளிலே சாத்தமங்கலமா, மட்டங்கி எட்டியா, ஆட்டுக்குளமா, கோட்டநத்தாம்பட்டியா? கடுமையான போராட்டம்.
எங்க பாருங்க, கடுமையான போராட்டம். முத்தம்மாடா மட்டைக்கு வண்டி காவியா கதிர்வேல் உறங்கான்பட்டி கார்த்திகா.
முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மட்டங்கி எட்டியா சாத்தமங்கலமா, மட்டங்கி எட்டி காவியாவா சாத்தமங்கலம் முத்தமனா? இரண்டாவது இடத்திற்கு ஆட்டு மூன்றாவது இடத்திற்கு ஆட்டுக்குளமா கோட்டநத்தாம்பட்டியா? கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பயிற்சி பந்தயம்.
தற்சமயம் முதலாவதாக மட்டங்கிப்பட்டி காவியா கதிர்வேல், இரண்டாவதாக சாத்தமங்கலம் முத்தம்மா, மூன்றாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் கொட்டகுடியை சேர்ந்த மாணிக்கம்.
காளி காளியம்மன் துணை. நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி மயில்கண்ணன் அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக மட்டங்கி பட்டி காவியா கதிர்வேல் உறங்கான்பட்டி கார்த்தி. இரண்டாவதாக சாத்தமங்கலம் புத்தம்மாள். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன் அம்பலம். நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி மயில்கண்ணன் அம்பலம், கோட்டநத்தாம்பட்டி மகாதேவன் அம்பலம். பெரிய கருப்பனா, பழனியா, சதீஷா, பாலமுருகனா? போனாம நாங்க கடைசி எல்லா பக்கம் போறது.
லைட்டாக ஓட்டுங்க. பின்னாடி போமா? ரெண்டு மாடை விட்டுருவோம், பின்னாடி போவான். கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் நான்கு வண்டிகள். முதலாவதாக மட்டங்கேட்டி, இரண்டாவதாக சாத்தமங்கலம், மூன்றாவதாக கோட்டநத்தாம்பட்டி, நான்காவதாக ஆட்டுக்குளம். ஆட்டுக்குளமா, கோட்டநத்தாம்பட்டியா, மட்டங்கேட்டியா, சாத்தமங்கலமா?
ஏ போச்சா.
கொம்பு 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 சிக்கிருக்க.
கொம்பு கொம்பு
ஓடிங்க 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 ஓடிங்க. நீங்க வந்துருங்க, மாடு வந்துருச்சு. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. நீங்க ஏன் ஸ்லோ பண்ணுங்க? அங்கே நில்லுங்க, அங்கே அண்ணே, அங்கே நில்லு, அங்கே நில்லுனே. அப்பதானே பார்த்துட்டு இங்கிட்டு வர. அது அவ்வளோ சீக்கிரம்லாம். கடுமையான போராட்டத்திற்கு பின் மூன்றாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக ஆட்டுக்குளம், முதலாவதாக மட்டங்கேட்டி, இரண்டாவதாக சாத்தமங்கலம், மூன்றாவதாக ஆட்டுக்குளம்.
போவானே ஆ ஓகே.
காவியாவா கேபிஎஸ் ஏ இங்கிட்ட அண்ணே, நீ லெஃப்ட்ல வானே, அவன் ஓரக்கட்டானே இங்கிட்ட ஓரக்கட்டேன். கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலேயே முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மட்டங்கேட்டி காவியாவா சாத்தமங்கலம் புத்தமனா புத்மானா புத்தமனதான் புத்மான்னு ஓட்டிங்க. புத்தமாலா
நீங்க தானே சொல்றீங்க.
புத்தமாள். இரண்டாவதாக சாத்தமங்கலம் புத்தமாள். முதல் இடத்திற்கு நீயா நானா மட்டங்கேட்டியா சாத்தமங்கலமா? கடுமையான போராட்டத்திற்கு பின் மூன்றாவதாக ஆட்டுக்குளம் ஆட்டுக்குளம். நான்காவதாக கோடனத்தாம்பட்டி.
கொடியா அதான் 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 அந்த கல்லு தான் கொடி.
அப்படியே மாட்டோட திருப்புங்க. மூணாவது மாட்டோட போயிட்டு மூணாவது மாட்டோட வந்து திருப்பிட்டு போங்க. கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. ஆ திருப்பிடுங்க, திருப்பிடுங்க. எங்க கல்ல காணா? ஓட்டுங்க ஓட்டுங்க. எங்க கல்ல காணா?
கல்லு இல்லை
வச்சாங்க வரையில கல் இருந்துச்சு.
இருந்துச்சா?
ஆ
அப்படியே ஓரத்துக்கவா மாடு வர வந்துருச்சா?
இது ஜாயின்ல வருது, ஓட்டுருங்க. அண்ணே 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 இங்க இங்க. ஆ சரி போடுங்க போடுங்க. ஆ அப்படியே லாங்கில் போட்டுங்க. அவ்வளோ.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு பக்கத்தில் வந்துருங்க. ஓட்டுங்க. இங்கே பக்கத்தில் வருது அந்த மாட்டை சொல்லு.
நல்லா ஏத்த ரெண்டு ஏத்தம் ஒரு ஏத்தம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. இந்த மாடு இந்த மாடு பக்கத்தில் வந்துருச்சு. ஆ கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டியிலே முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். மட்டங்கேட்டியா சாத்த மங்கலமா, மூன்றாவதாக ஆட்டுக்குளம், நான்காவதாக கோட்டனத்தாம்பட்டி. ரைட்டா ஓட்டிங்க. கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டிகளிலே முதலாவதாக மட்டங்கேட்டி மட்டங்கேட்டி காவியா காவியா கதிர்வேல், இரண்டாவதாக சாத்தமங்கலம் முத்தம்மாள் சாத்தமங்கலம் முத்தம்மாள், மூன்றாவதாக ஆட்டுக்குளம் ஓட்டிங்க ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் மற்றும் கொட்டகுடி மாணிக்கம் காளி கருப்பு சாமி இணைந்து, நான்காவதாக கோடந்தாம்பட்டி மயில் கண்ணன் பாலமுருகன் மயில் கண்ணன் அம்பலம். லைட்டாக ஓட்டிங்க. இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுக்கலாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டுக்கலாம். கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் நான்கு வண்டிகள். நான்கு வண்டிகளிலே முதலாவதாக மட்டங்கேட்டி காவியா கதிர்வேல், இரண்டாவதாக சாத்தமங்கலம் முத்தம்மாள், மூன்றாவதாக கொட்டகுடி மாணிக்கம் காளி கருப்புசாமி துணை மற்றும் ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் இணைந்து, நான்காவதாக கோடனத்தாம்பட்டி மயில் கண்ணன் அம்பலம் மற்றும் மகாதேவ மகாதேவன் அம்பலம் இணைந்து. ஓட்டிக்கலாம் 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 ஓட்டிக்கலாம்.
ஓட்டிங்க சொல்லுங்க சொல்லுங்க மச்சான். கால் காலைல பயிற்சி பந்தயம் சொல்லாமல் கால் பண்ணேன். ஆமாம் ஆமாம், இங்கே தான் பக்கத்தில் வீடியோ எடுத்துக்கிறீங்க. சரி சரி, இங்கே தனியாமலம். ஆ சரி சரி, ஓகே. நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே முதலாவதாக மட்டங்கேட்டி, இரண்டாவதாக இரண்டாவதாக சாத்தமங்கலம், மூன்றாவதாக ஆட்டுக்குளம், நான்காவதாக கொடுத்தாம்பட்டி கோட்டணத்தாம்பட்டி. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க.
கேபிஎஸ் கேபிஎஸ் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே முதலாவதாக மட்டங்கேட்டி, இரண்டாவதாக சாத்தமங்கலம், மூன்றாவதாக ஆட்டுக்குளம், நான்காவதாக கோட்டணத்தான் பட்டி. மட்டகையிலிருந்து முதல் மாடு, இரண்டாவது மாடு கடுமையான போராட்டம். எல்கை வந்துருச்சு, எல்கை வந்துருச்சு. கேபிஎஸ் துறை பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்திலே முதலாவதாக மட்டங்கேட்டி காவியா கதிர்வேல், இரண்டாவதாக சாத்தமங்கலம் புத்தம்மாள் புத்தம்மாள், மூன்றாவதாக ஆட்டுக்குளம். ஆ போன இருங்க, அந்த ரெண்டாவது மாடு வரட்டும். ஓகே, மொதல் மாடு எல்கையில் போய் அவுத்தாச்சு மட்டங்கேட்டி, இரண்டாவது மாடும் எல்கையில் போய் அவுத்தாச்சு சாத்தமங்கலம். கீழே கீழே மூன்றாவதாக ஆட்டுக்குளம். மாடு மேலே போகலையே, அது பள்ளம் நினச்சிட்டே மேலே போயிட்டு இதை விட்டுருங்க. நாலாவது மாடு போய் பார்த்துட்டு வரோம். நாலாவது மாடு எலியில வந்து, இது மூணாவது மாடு எலியில வந்து அவுத்தாச்சு. ஆட்டு.